ஹலோ ஆல், குழந்தைங்களுக்கான சத்து மாவு மிக்ஸ் வீட்டிலேயே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? 7 மாதம் முடிஞ்சிருச்சு அப்படின்னாலே கண்டிப்பாக வந்து கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். இதில் எந்த அலர்ஜியும் வராது. ஃபஸ்ட்டு கொஞ்சமாக ஒன்று விட்டு ஒரு நாள் கொடுத்து பாருங்கள். ஒத்துக்குச்சு அப்படின்னா நம்ம டெய்லி கூட கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். மார்னிங் இல்லைனா ஈவினிங் கொடுங்க. இது பண்ணுறதுக்கு 300 கிராம் அளவுக்கு கேழ்வரகு, அதே மாதிரி 300 கிராம் அளவுக்கு சம்பா கோதுமை, ரெண்டுத்தையும் தனித்தனியாக கழுவிட்டு சுத்தம் பண்ணிட்டு வெயில காய வச்சு ஈரப்பசை இல்லாமல் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் வறுக்க ஆரம்பிச்சிடணும். ஃபஸ்ட்டு கேழ்வரகு எடுத்துக்கலாம். இதுலேயும் வந்து தனித்தனியாக, அதாவது கேழ்வரகை வந்து 2 பேட்சாக போட்டு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி சம்பா கோதுமையும் 2 பேட்சாக போட்டு எடுத்துக்கோங்க. மொத்தையாக போட்டிங்க அப்படின்னா அது வந்து சரியாக வறுபடாது. கேழ்வரகு பார்த்தீங்கன்னா ஒரு 5லேருந்து ஒரு 6 நிமிஷம் வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கைவிடாமல் கலரி கொடுத்தீங்க அப்படின்னா அது நல்லா வறுபட்டுரும். நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்சம் மொறு மொறுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி சம்பா கோதுமையும் லைட்டாக உப்பி வர ஆரம்பிச்சதும் பார்த்தீங்க அப்படின்னா அது நல்லா வறுந்துட்டுன்னு அர்த்தம், எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது பொட்டுக்கடலை ஒரு 300 கிராம், இதையும் எடுத்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது வந்து மொத்தம் 300 கிராம் ஃபுல்லாகவே போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப கருக விட்டுற வேண்டாம். அதே மாதிரி எள்ளு பார்த்தீங்கன்னா அந்த பேனில் வந்துட்டு அந்த ஹீட்லேயே நல்லா பொரிஞ்சு வந்துடும். நீங்கள் நம்ம ரொம்ப நேரம் வந்து வறுபட்டே இருக்கிறதுனால அந்த பேன் ரொம்ப ஹீட்டாக இருக்கும். அதனால் ஆஃப் பண்ணிவிட்டு எள்ளு போட்டிங்க அப்படின்னா அந்த ஹீட்லேயே அது பொரிஞ்சு வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நம்ம ஃப்ளேம் ஃபுல்லாக வச்சுட்டு நம்ம போடும்போது அது டக்குன்னு கருகிடும் எள்ளு. அதனால வந்து ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எள்ளு போட்டுக்கோங்க. அடுத்தது வேர்க்கடலை, பாதாம் எடுத்துக்கலாம். பாதாம் ஒரு 50 கிராம், அதையும் வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. வேர்க்கடலை இது ஒரு 50 கிராம், இதை வந்து வறுத்துட்டு தோல் நீக்கிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதெல்லாம் ரெடி பண்ணுறது மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பேப்பரில் கொட்டி அதை சலிச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு சின்ன கண்டெய்னரில் வச்சுட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லி யூஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இது வந்து ஒரு 2 மாதம் வரைக்குமே தாராளமாக வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் எடுத்துட்டிங்கன்னா ஒரு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை அடுப்பில் வச்சிட்டிங்க அப்படின்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லா வெந்து வந்துடும். உங்களுக்கு கலர் வந்து மாறி வரும். kanji வந்து ரெடி ஆகிடுச்சு அப்படின்னா கலர் உங்களுக்கு ஃபுல்லாக சேஞ்ச் ஆகிடும். இதுக்கப்புறம் வந்து நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக பசங்க சாப்பிடல அப்படின்ற பட்சத்தில் லைட்டாக சுகர், அப்படி இல்லைன்னா நாட்டு சர்க்கரை சேர்த்து கொடுத்து பாருங்கள், சாப்பிடுவாங்க. இதே ரேஷியோவில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இது வரைக்கும் செர்லாக்லாம் வாங்கி கொடுத்ததே இல்லை. ஃபஸ்ட் பேபிக்கும் அப்படி தான், செகண்ட் பேபிக்கும் அப்படி தான். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.